உங்க அப்பா கலைஞர் இந்துக்கள் பூரா அப்பட்டமான திருடங்கன்னு பேசினார். நீங்க தான் திருடன்னு சொல்றீங்க. நீங்க எங்களை இந்த நாட்டுக்குள்ள முதலமைச்சராக இருந்துகிட்டு இருபத்தஞ்சு வருஷம் முதலமைச்சர் இந்த திருநீர் பூசணை வந்து ஓட்டு போட்டுருக்காங்க உங்களுக்கு. இந்த பூணூல் போட்ட வந்து ஓட்டு போட்டிருக்கீங்க. உத்தராட்ச கோட்டை போட்டதுன்னா திருடங்க அப்படிங்கிறது.
இந்துக்கள்னா ஓட்டு
நீங்க பேசாததுக்கு மாதிரி அவர் பேசுறீங்கன்னா தமிழ்நாட்டுக்காரனே ஆளணும் அப்படின்னு நீங்க தான் சொன்னீங்க.
போறாங்க.
அப்புறம் இப்ப அமித்ஷா சொல்றாரு, உங்க கோவம் பொத்துக்கிட்டு வருது. புண்படக்கூடிய வார்த்தை உண்மை கிடையாது. அந்த மாநிலத்துல அந்த மாநிலத்தை சேர்ந்தவன் ஆளணும், அவ்வளவுதான். இதை விட்டு நீங்களா ஒரு இட்டு கட்டி திருடியா கழுதா குதிரை நீங்களே.
இதுல என்ன இருக்கு?
வணக்கம், எட்டாம் தலைவர் பேசுறேன். ஒடிசாவில் பெரிய பிரச்சனையா கிடக்கு. அமித்ஷா வந்து அங்கே வந்து த ஒரு தமிழர்களுக்காக ஓட்டு போடுறீங்க நீங்க, ஒடிசாவை தமிழராக ஆளணும், ஒடிசாவை ஆளக்கூடியது ஒடிசா மக்கள் தான் யாராவது ஒரு ஆள் ஆளணும் அப்படின்னு அங்கே பேசிவிட்டாராம். மோடி வந்த உடனே பூரி ஜெகநாதருடைய ஆலயத்துடைய இன்னொரு சாவி தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு பேசிவிட்டார். இதுக்கு உடனே நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் இட்டு கட்டி எழுதி, நாங்கள் என்ன திருடனா, அதாக்கும் இதாக்கும் இல்லாத பொல்லாத ஒரு ப ஒரு பக்க கட்டுரை எழுதி விட்டு இந்த மக்களுக்கு ஒரு அதிருப்தி ஏற்படுத்துகிறாப்புல. அப்புறம் ஒன்றும் அப்படி சொல்லலை அவர், திருடேன் அதுன்னு சொல்லலை. நீங்கள் ஏன் சொல்லாத வார்த்தையை நீங்கள் ஏன் இலக்கிய மொழியில் நீங்கள் ஏன் இருக்கிறீங்க உங்கள் லாபத்துக்கு? உங்கள் இதை இப்படி சொல்லிட்டீங்கல்ல நீங்கள். உங்கள் அப்பா கலைஞர் இந்துக்கள் பூரா அப்பட்டமான திருடங்கன்னு பேசினார். அப்போ கேட்டால் அந்த இலக்கியத்தில் இருக்குது, இந்த இலக்கியத்தை சும்மா நாச்சுக்கு மாற்றி விட்டது. அப்போ அந்த திருநீர் பூசுறேன் பூரா, பட்டை போடுறேன் பூரா, முருகனை கும்பிட்றேன் பூரா, சிவலிங்கத்தை கும்பிட்றேன் பூரா, பெருமாளை கும்பிட்றேன் பூரா திருடங்கன்னு சொன்னார். அப்போ எங்களுக்கு எவ்வளோ கோவம் இருக்கணும். திருடங்கன்னு சொன்ன ஒரு வார்த்தை அவர் எங்கே இருந்து சொல்லவே இல்லை. அந்த வார்த்தை நீங்க தான் திருடேன்னு சொல்றீங்க. நீங்க எங்களை இந்த நாட்டுக்குள்ள முதலமைச்சராக இருந்துகிட்டு இருபத்தஞ்சு வருஷம் முதலமைச்சர் இந்த திருநீர் பூசணை வந்து ஓட்டு போட்டிருக்காங்க உங்களுக்கு. இந்த பூணூல் போட்ட வந்து ஓட்டு போட்டிருக்கேன், உத்தராட்ச கோட்டை போட்டவன் ஓட்டு போட்டிருக்கேன், இந்த முருகனை கும்பிடுறவன் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கேன். அப்படியாப்பட்டவனை நீங்க எவ்வளவு எவ்வளவு புண்படுத்துனீங்க நீங்க. இந்துக்கள்னா திருடங்க அப்படிங்கிறது. நீங்க பேசாததுக்கு மேலே அவங்க பேசிட்டு போறாங்க. நீங்க பேசாததுக்கு மேலே எந்த வார்த்தையும் அவங்க பேச போறதே இல்லை, அவங்க பேசவும் இல்லை. ஏன்னா அவங்க தான் ராமர் கோயில் கட்டுறாங்க, அவங்க தான் எல்லாமே இந்து மதத்துக்கு உண்டான எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க பூரா மோசடி செட்டு பூரா. யாரு கெஜ்ரிவால், நீங்க மம்தா பானர்ஜி, ராகுல் காந்தி, நீங்களா ஏப்பா ராமர் கோயிலுக்கு போல? இவ்வளவு பேச ராமர் கோயிலுக்கு போயிருக்க முடியானே, ஏன் நீங்க ராமர் கோயிலுக்கு ஏன் போல நீங்க? அப்ப நீங்க எதுக்கு எங்களை திருடன்னு நினைக்கிறீங்க? அவங்க ஒன்றும் திருடன் எங்களை நினைக்கல. பாரதிய ஜனதாக்காரன் எங்களை திருடன் நினைக்க, நீங்க தான் எங்களை எல்லாரும் நினைக்கிறீங்க. இந்த செட்டு தான் திருடன்னு எங்களை நினைக்கிறீங்க. யாரு மம்தா பானர்ஜி, ஸ்டாலின், கம்யூனிஸ்டுக்காரங்க, ராகுல் காந்தி. ராகுல் காந்தி எங்க ஏன் ராமர் கோயிலுக்கு போல? யாரு கட்டினா என்ன? மக்கள் காசு தானையா? கவர்மெண்ட் தானே எடுத்து கட்டுறேன். உனக்கு என்ன கோர்ட்ல கவர்மெண்ட் தானே பார்த்தேன். நீ சாயம் விட்டு வர முடியாது, ஏன் சாயம் விட மாட்டேங்கிற? என்ன காரணம்? நீ என்ன காரணம் சொல்லு. உன்னை வேற மதத்துக்கார வேணாம், நாங்களாம் வேணாம் அப்படித்தானே அர்த்தம். அப்புறம் அர்த்தம் அவன் பேச்சத்தை கேட்பாங்க எல்லாரும். நீங்களே பிரிவு பிரிவினை பண்றீங்க இல்லையா? நான் ராமர் கோயிலுக்கு போக மாட்டேன், நான் சிவன் கோயிலுக்கு போக மாட்டேன், நான் முருகன் கோயிலுக்கு போக மாட்டேன் அப்படி நீங்க தானே பிரியப்படுத்துறீங்க. அவங்க ஒன்றும் பிரியப்படுத்தலையா? அவங்க ஒன்றும் பிரியப்படுத்தலையே. நீ தானே போய் இதை தேவையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் இல்லாத பொல்லாத பேசக்கூடாது. நான் கேட்கிறேன், பி ஒரிசாவை ஒரிசாக்காரனே ஆளணும்னு அமித்ஷா பேசுனதுல என்ன தவறு இருக்குன்னு நீங்க சொல்றீங்க? நான் கேட்கிறேன் சொல்லு. நீங்க என்ன சொல்றீங்க? எம்ஜிஆர் என்ன சொன்னீங்க? தமிழ்நாட்டை திரா தமிழ்நாட்டை தமிழ்நாட்டுக்காரனே ஆளணும்னு சொன்னீங்க. மலையாளி அவ எப்படி ஆளலாம்னு கேட்டார்ல உங்க அப்பா. அப்பெல்லாம் உங்களுக்கு எங்க உங்க எங்க இனிச்சிச்சு, உங்களுக்கு இனிச்சிச்சு, எங்க அடுத்தவனுக்கெல்லாம் கசந்துச்சு. ஏப்பா தமிழ்நாட்டுக்காரனை தமிழ்நாட்டுக்காரனே ஆளணும் அப்படின்னு நீங்க தானப்பா சொன்னீங்க. அப்புறம் இப்ப அமித்ஷா சொல்றாரு, உங்க கோவம் பொத்துக்கிட்டு வருது.
மலையாளிக்கு நீங்க ஓட்டு போடுறீங்க, நீங்க கேரளாக்காரனுக்கு நீங்க ஏன் ஓட்டு போடுறீங்க நீங்க கேட்டார்ல உங்க அப்பா எம்ஜிஆருக்கு நீங்க ஏன் ஓட்டு போடுறீங்க, அவர் மலையாளமியா, நான் தான் தமிழ்நாடு சொன்னீங்க. கடைசி பார்த்தா உங்க நீ உங்க பூர்வீகத்தை தான் நீங்களே ஆந்திரா. ரெண்டு பேரும் போட்டி போட்டு தமிழ்நாட்டுக்கார எவனும் கிடையாது. போட்டு ஓட்டு ஆந்திராங்கிறது கர்நாடகாங்கிறது தமிழ்நாட்டுக்காரங்கிறது கடைசி ரெண்டு பேரும் வேற மாநிலத்துக்காரன் தான் கிடையாது. பூரா பேசுற பூரா பொய் அழிவழக்குத்தையா. நீங்க பேசுறதுக்கு மேல எவனும் பொய் பேச போறது இல்லை, பொய் பேச முடியவும் முடியாது. அவர் ஸ்டாலினா அவர் அவங்க அப்பால இருந்து அண்ணாதுரை செட்டில இருந்து அந்த கூட்டமே இருக்கக்கூடிய பொய் தான் பெரும் பொய். இவங்கெல்லாம் பொய்யெல்லாம் பேசவே முடியாது. அதனால அமித்ஷா பேசுறது தப்பே கிடையாது, நரேந்திர மோடி பேசுறது தப்பும் கிடையாது. கரெக்டாக தான் பேசியிருக்காங்க. உனக்கு புண்படக்கூடிய வார்த்தை உண்மை கிடையாது. அந்த மாநிலத்துல அந்த மாநிலத்தை சேர்ந்தவன் ஆளணும், அவ்வளவுதான். இதுல என்ன இருக்கு? இதை விட்டுவிட்டு நீங்களா ஒரு இட்டு கட்டி திருடியா கழுத குதிரை நீங்களே தான் எங்க மனசு எவ்வளவு புண்பட்டிருக்க நீங்க அன்னைக்கு திருடுன்னு சொல்லும் போது இதெல்லாம் தப்பு. இதெல்லாம் உருப்படியான அவங்க பேசுறதை மட்டும் நீங்க மொழிபெயர்த்தா போதும். நீங்க கூடுதலா சேர்த்து இலக்கணத்துல வல்லினத்துல மெல்லினத்துல போட்டு பாரிசனாக்காரனையும் அமெரிக்காக்காரனைய உள்ள வந்துட்டு ஐயா திருப்பி வரட்டி போனா அது நடக்காது.